அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் இருக்காரு. நீங்க 2024 அலையன்ஸ்ல இருந்தவர், என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க மீது வந்து மோடி ஒரு நல்ல நட்புல இருக்காரு, நல்லா உங்களை வந்து மரியாதைக்குரியவராக பார்க்குற, வேலூர்ல உங்களுக்கு சால்வெல்லாம் போத்தி கட்டி பிடிச்சாரு, அந்த அளவுக்கு ஒரு நட்போட இருக்கீங்க. அமித்ஷாவுக்கு என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டில் வந்திருக்க அமித்ஷாவுக்கு
அவர் நான் எல்லா தலைவர்களையும் நேசிப்பவன். பல பிரதமர்களோடு தொடர்பில் இருந்தவன். இப்பொழுது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர். இப்பொழுது இருக்கிற பிரைம் மினிஸ்டர், இது ஹோம் மினிஸ்டர். அவர் நான் சந்தித்ததில்லை, ஆனாலும் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவரும் ஒரு பெரிய இந்தியாவை முன்னுக்கு முதல் நம்பராக உலக அளவில் கொண்டு போகணுன்றதை அவரும் ஹோம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் சேர்ந்து செயல்படுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பாமக தலைமையில
அவருக்கு நீங்கள் அவரை வாழ்த்துறீங்களா?
நீங்க வளர்த்துறீங்க மாதிரி தான் சார்.
நான் வாழ்த்துறேன், நீங்களும் வாழ்த்துங்க.